பிரீசர்லேயே ஃப்ளேவர் வெரைட்டி பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்கு. ஆரஞ்சு இருக்கு, கிரான்பெரி இருக்கு, வாட்டர் மெலான் மின்ட் இருக்கு, Jamaican passion, blueberry, blackberry fresh, ஆறு ஃப்ளேவர்ஸுமே அவைலபிளா இருக்கு. ப்ளஸ் வந்து பக்காடி பிரீசர்ல எயிட் பர்சன்டேஜ் வரும் உங்களுக்கு. கிரான்பெரியில பக்காடி ஃப்ரெஷ் ரம் மிக்சர் இருக்கு. Eight percentage cranberry, orange, lemon, இந்த மூணு மூணு ஃப்ளேவர் வரும். பியர்ல பாத்தீங்கன்னா கொரோனா இருக்கு, ஒன் ஒன் எயிட் வரும். கொரோனா இருக்கு, ஒன் ஒன் எயிட் வரும். இதுல பாத்தீங்கன்னா fifteen percent alcohol, maximum alcohol beer. Bro Code wine பேஸ்ல வரும். கிராஃப்டட் ஃப்ரூட் ஒன் எயிட்டி வரும். இதுல பட்வைசர் இருக்கு, ஸ்ட்ராங் மேக்னம் இருக்கு, போத் லெகரும் இருக்கு. அதுல பாட்டில் பார்க்கலாம். ராயல் சேலஞ்ச் beer இருக்கு, தண்டர் போல்ட் இருக்கு, பட்வைசர்ல பைண்ட் இருக்கு. இதுல டியூபோக் பெஸ்ட். இது வந்து உங்களுக்கு ஐபி beer வரும். இது நாலு டைப் இருக்கு. தாமஸ் சித்ரா இருக்கு, ஜேம்ஸ் பாண்ட் இருக்கு, அங்கிள் டங்கிள் இருக்கு. இதுல இன்னொரு வெரைட்டி வந்து உங்களுக்கு வீட் beer வரும், விட்டி வீட். இப்போ ஸ்டாக் இல்ல.
என்ன ஸ்பெஷல் டேஸ்ட்?
மொத்தம் டேஸ்ட் வந்து இப்போ நியூலி லான்ச் தான் இது. இது கர்நாடகால ஒரு ஃபேமஸான beer இது. இப்போ லான்ச் பண்ணி நல்ல மூவிங் இருக்கு. எல்லாருமே லைக் பண்றாங்க, நல்ல மூவிங் இருக்கு. அதுல ஃபோர் டைப் இருக்கு. அதுல வேணா கேஎஃப் இருக்கு ஃபைவ் தௌசண்ட். பட் ரெடிமேட் cocktails இருக்கு. காக்டெயில் மிக்சர் வாங்கி காக்டெயில் மிக்சர் வந்து ரெடிமேட் இருக்கு. அதுல வந்து ஃபிளேவர்ஸ் பாத்தீங்கன்னா ஜின் அண்ட் டானிக் இருக்கு, காஸ்மோபொலிட்டன் இருக்கு, லாங் ஐஸ்லாண்ட் டீ, மொஜிட்டோ.
இல்ல ஒரு beer மாதிரி ஒரு காக்டெயில்.
இதுல காக்டெயில் மிக்சர் இருக்கும். நிறைய பேர் லிக்வர்ல வந்து அதை மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவாங்க. இது ரெடிமேட் மிக்சர்ஸ். இதெல்லாம் மிக்சர் தனியா விற்கும். இது அஹ், அந்த லிக்வர் எது வேணுமோ அதை மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவாங்க. இது ரெடிமேட் மிக்சர் எல்லாமே ரெடியா இருக்கும். நீங்க அப்படியே ட்ரிங்க் பண்ணலாம். அதே சார் லெகர்ல பாயிண்ட் இருக்கு, எனிகேன் இருக்கு, டியூபக் கேர் ஸ்டோம் இருக்கு, கீழே டியூபக் லெகர் இருக்கு. பியர்ல பார்த்தீங்கன்னா மில்லர், ஸ்ட்ராங், ஹார்லிங். கீழே பாயிண்ட் கேஎஃப் அல்ட்ரா பாயிண்ட் இருக்கு, ஃபைவ் தௌசண்ட் ஓகாரன் பாயிண்ட். கீழே கேஎஃப் லெகர் can இருக்கு, Budweiser lager bottle, wheat beer, Hoegaarden, Thunderbolt. கீழே காட் ஃபாதர் இருக்கு, காட் ஃபாதர் beer இருக்கு. ஒயின் கேன்ல வரும். டில்ட் வந்து ஒயின் can. அது பக்கத்துல பாத்தீங்கன்னா அதுவும் ரெடிமேட் காக்டைல் மாதிரி தான். இங்க கேன். கீழே பர்சிவ் இருக்கு, செல்சர்ஸ், பர்சிவ் செல்சர்ஸ் இருக்கு. அதுல வந்து எல்டர் ஃபிளவர், மேங்கோ சில், நிறைய ஃபிளேவர் இருக்கு. அது உங்களுக்கு டேஸ்ட் பார்த்தீங்கன்னா பைன் வாட்டர் மாதிரி இருக்கும். லைக் ப்ரீசர் மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஆல்கஹால் பர்சன்டேஜ் எயிட் வரும் உங்களுக்கு. அதில் டேஸ்ட்ல இருந்து இப்போ ஒரு பைன் வாட்டர் மாதிரி இருக்கும். அதில் ஃப்ளேவர் டைப்ல இருக்கும். நிறைய ஃப்ளேவர், ஸ்ட்ராபெரி இருக்கு, மேங்கோ சில்.
Mixer tonic water இருக்குது. K F ultra max, K F ultra ultra max strong, K F strong pint இருக்கு. கீழே ஃபோஸ்டர்ஸ் காட் ஃபாதர் இருக்கு. அதான் நம்ம beer கலெக்ஷன்ஸ்.